ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் நல்லதொரு நிகழ்வு ஒன்று என் பிள்ளைக்கு நடக்கப் போகிறது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். என் தங்கமே, காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். நல்லதையே நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயம் நல்லதாகவே இருக்கும். ஏன்னா நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது, உங்கள் மனதுதான் நல்லதை தீர்மானிக்க வேண்டும். என் செல்வமே, ஓடும் நீர் போல் நல்லதை நினைத்து நல்லதையே செய்துவிடு. நல்லதற்றவை குப்பை போல் தானாகவே ஓரம் ஒதுங்கிவிடும். நிச்சயமாக ஓரம் ஒதுங்கிவிடும். தங்கமே, உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் பெரியது, உன்னை சுற்றி இருக்கும் நட்பு சிறியது. நீ வாழும் உலகமோ மிக மிக பெரியது. இங்கு நிறைய பேர் வாழ்கிறார்கள். எங்கு நல்லவர்களுக்கு பஞ்சமில்லை. எங்கோ கெட்டதை பார்த்துவிட்டு எல்லாம் கெட்டதுன்னு நினைப்பது தவறு. சந்தேகப்படாதே, நம்பிக்கையோடு இரு. வெறுத்தால் வெறுத்ததை உன்னை தொடரும், விரும்பினால் எதிர்பார்ப்பு அதிகமாகும். விருப்பமும் வேண்டாம், வெறுப்பதும் வேணாம். சாதாரணமாக இரு. பிறரை தெரிந்து கொள்ள முதலில் உன்னை புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன வேண்டும் என்று உனக்கு தெரியுமா தெரியாதா? மற்றவர்களுக்கு உன்னுடைய முழு குணம் தெரியாது. ஆனால் யாரிடமும் நீ சொல்லித்தான் அனைத்தும் தெரிய வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. வாழ்க்கையில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராக தெரிகிறதா இப்போது? எல்லோருக்குமே, உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் இது நடப்பது இயல்பு வாழ்க்கையில். உன்னை ஏமாற்றியவர்கள் நினைத்து மனம் தளறிக் கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவு பெற்றுவிடும். உன் நிலையே மாறிவிடும். உன் நிலையை நிச்சயம் உன் சாயி மாற்றுவேன். என்னை உன் தகப்பனாகத்தானே நினைக்கிறாய். நிச்சயமாக நான் நடத்தி காண்பிப்பேன். என் செல்வம், உன் துன்பங்கள் தொலையும், உன் விருப்பங்கள் நிறைவேறும். என் வார்த்தைகளில் மட்டும் நீ நம்பிக்கை வச்சுக்கோ, நல்லதே நடக்கும். ஒரு சில நேரத்தில் உனக்கு பக்குவத்தை புகட்ட எனது கோபத்தையும் காண்பிக்க வேண்டியதாக இருக்கிறது. தவறாக எடுத்துக்கொள்ளாது. உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் உனக்கு குதர்க்கமாக எழும். அது ஏன் என்ற கேள்விக்கு விடை தெரியுமா?
என்னை பார்க்க வரும், என்னை தரிசிக்க வரும், என்னை நினைக்கும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்கணும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் காலியாக இருக்கணும். தங்கமே, சிறியதாக இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்கும். ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டுமென்று அதுவும் வளரும் பெரிதாக. அதுபோல் சிறிதாய் இருக்கும் மரங்கள் அதை எண்ணத்துடன் தான் அதை போலவே சிறியதாக இருக்கும் மரங்கள் அதை எண்ணத்தோடு தான் இருக்கும். உன்னால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாக அதற்கு நிழல் கொடு என்று நினைத்து அவ்வாறு செய்யும். அதுபோல்தான் அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்யும். என் செல்வமே, ஒன்றுக்கொன்று உதவி செய்து பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாகத்தானே மாறணும். என்ன தங்கமே, திகைப்படைகிறாயா? நீ நன்றாக வாழ்வாய் என்று எனக்கு தெரியும். எல்லோருடைய வாழ்க்கையும் நல்லதாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் உனக்கு நடக்க வேண்டும் என்று வேண்டுகிறாய். வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. எது அடங்கியுள்ளது? நடந்தது, நடந்து முடிந்தது, இனி நடக்கப் போவது. இந்த மூன்று காலமுமே வாழ்க்கையின் சாராம்சம். கடந்தவை கடந்தவையாக இருந்தாலும் இப்போது நடப்பது நன்றாக இருக்கணும். நன்றாக இருந்தால்தான் எதிர்காலம் நல்லதாக இருக்கும். ஆக நடந்ததை கடந்துவிட்டு நடப்பதை இனிமையாக வாழ்ந்துவிட்டால்தான் இனிமேல் நடக்கப் போகும் காலம் பற்றி நீ பேச முடியும், உணர முடியும், அறிய முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதை நீ உணர்ந்து கொள். நேற்றைய பொழுதை நீ திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற உன் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதாக வீசும். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என்றோ நடக்கப் போக இருப்பதை நினைத்து கனவு காண்கிறாய். உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகமுடையதாக அமையணும். தங்கமே, உன்னுடைய எழுச்சி தீப்பந்தமாக இருக்கணும். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அந்த கனவின் சிந்தனை அப்படி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம், இன்றைய நாள் உனக்கானதாக இருக்கும். வாழ்க்கையில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான். ஆனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் அனைத்தும் உனக்கு பெரிதாக இருக்கும்.
தங்கமே, பூவை நான் படைத்தேன், ஆனால் அதை மண்ணிலிருந்து நேரடியாக படைக்கவில்லையே. வேரின் ஊக்கமாக இலை தூணாக பூவை தாங்க படைத்தேன். அதை போலவே தான் உன் நாளைய பொழுது என்பது நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில சூழ்நிலைகளை உனக்கு காண்பித்தேன். அவ்வளவுதான் தங்கமே. இதோ இப்போதே என் பிள்ளையான நீ உணர ஆரம்பித்து விட்டாய். உனக்கு என்ன குறை? எந்த குறையும் இல்லை. உன்னிடத்தில் அனைத்தும் கொட்டி கிடக்கிறது. நீயும் உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால் தான் என் வார்த்தைகள் உதிர்வது உன் காதுக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டிக்கொண்டிருக்கிறது, நம்பிக்கொண்டிருக்கிறாய். தினம் எந்தவித குழப்பமும் வந்தால் வந்து விட்டு போகட்டும். ஒவ்வொரு குழப்பம் வரத்தான் செய்யும். குழப்பாதே குழப்பாதே என்று சொன்னால்தான் அதை போட்டு குழப்புவாய். விட்டுவிடு. அந்தந்த நேரத்தில் அந்தந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. அது உனக்கானதாகத்தான் இருக்கும். நம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு. யார் என்ன எப்படி சொன்னால் என்ன, தேவையில்லை. யாரும் எப்படியும் பேசிவிட்டு போகட்டும். நரம்பில்லாத வாய், நரம்பில்லாத நாக்கு எது வேண்டுமானாலும் பேசும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன் மனமானது அரித்துவிடும், புண்ணாகிவிடும். கவலையே படாது, கவலையே படாதே தங்கமே. நீ என் பிள்ளை. நிம்மதியாக தூங்கு. நாளைக்கு ஒரு நல்லதொரு நிகழ்வை நான் நடத்தி காண்பிக்கிறேன். நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.